மீண்டும் ஸ்டாலின் செய்த மிகப்பெரிய தவறு, ஆளுநர் கொடுத்த எச்சரிக்கை, என்ன நடந்தது நேற்று என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு பதிமூன்று மசோதாக்கள் சட்டமன்றத்தின் மூலமாக அனுப்பப்பட்டது. மேலும் இது இரண்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் நிலையில் உச்சநீதிமன்றமானது ஆளுநர் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர் இதற்கான தீர்வுகளை பேசி முடிவெடுக்க வேண்டும் என உத்தரவுகளை பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் ஆளுநர் மாளிகையிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்புகள் விடுத்த நிலையில் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் Duraimurugan, Thangam Thennarasu, S Raghupathi, R S Rajakannappan, தலைமைச் செயலாளர் சி வி எஸ் மற்றும் மீனா உள்ளிட்டோர் ஆளுநர் மாளிகைக்கு சனிக்கிழமை மாலை சென்றனர். இந்த நிலையில்தான் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நேரில் சந்தித்து பேசிய பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிமூணு கோரிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இதில் பல குளறுபடிகள் இருப்பதாக ஆளுநர் கூறியிருந்தார். தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக பதிமூணு மசோதாக்களை நீங்கள் நிராகரித்தால் மீண்டும் ஆளுநருக்கு எதிரான போர்க்கொடிகள் தூக்கப்படும் என்று நேரடியாக பேசியதன் மூலமாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அமைச்சர்கள் செய்த ஊழல் பட்டியல்கள் அனைத்தையும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு கொடுத்திருப்பதாகவும், ஏற்கனவே மணல் கொள்ளையின் மூலமாக அறுபதாயிரம் கோடி ஊழல் செய்யப்பட்டிருக்கும் நமது துரைமுருகன் அவர்கள் வசமாக சிக்குவதற்கான வாய்ப்புகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அவரே சிக்க வைத்து கொண்டு விட்டார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தற்பொழுது துரைமுருகன் மட்டுமல்ல, நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு மற்றும் கே கே எஸ் ஆர் இவர்கள் போன்ற ஊழல்கள் பட்டியல்களையும் விரைவாக விசாரணை செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் தற்பொழுது உத்தரவுகளையும் போட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்பொழுது வயது மூப்பாக இருந்தாலும் தான் சிறைக்கு செல்வேன் என்று அடம்பிடித்து கொண்டு இருக்கும் நமது பொன்முடி அவர்களுக்கு முப்பது நாட்கள் கால அவகாசம் முடிந்த பிறகு சிறையில் அடைக்கப்படுவது உறுதியாகிவிட்டது. கண்ணீர் மல்க ஸ்டாலின் காலில் விழுந்து கதறிய பொழுதும் கைவிரித்த ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஆளுநரை நாங்கள் எதிர்க்கப் போகிறோம் என்று ஆளுநர் மாளிகைக்கே சென்று தற்பொழுது துரைமுருகன் அவர்களின் கைதுக்கும் தற்பொழுது தயார் செய்துவிட்டார். இது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியுள்ளது.